அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றவர்களாக லுஹர் தொழுகையை முடித்த பிறகு மிஷ்காத் வகுப்பிலே அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே நபிகளாருடைய நற்பண்புகள் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக பல சம்பவங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே நபிகளாருடைய முக்கியமான நற்பண்புகளில் எல்லோருக்கும் தேவையான, கண்டிப்பாக இந்த பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்னன்னு சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்தை வந்து அவர்கள் பொறுத்து கொள்வது ஒரு விஷயம், ஒரு பண்பு. அதே நேரத்தில் அந்த துன்ப நேரத்தில் கூட நிலை குலையாத ஒரு தன்மை, யதார்த்தத்துக்கு மாற்றமாக அவங்க நடக்கவே மாட்டாங்க, ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க. இது நம்மிடத்துல இருக்குமான்னு சொன்னால் இருக்காது. ஒரு கஷ்டமான ஒரு நிலை வரும் பொழுது யதார்த்த நிலை சில மனிதர்கள் வந்து என்ன செஞ்சிருவாங்க, வேற மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் என்னைக்குமே இருந்தது கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாகவே இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு சோதனையாக தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் பேசும் பொழுது, ஒல நபுலுவன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷீரி சாபிரின். உங்களை நாம் சோதிப்போம், அச்சத்தை கொண்டு, பசியை கொண்டு, வறுமையை கொண்டு, உங்களுடைய பலன்களை சேதப்படுத்தி, உங்களுடைய நெருக்கமானவருடைய உயிர்களை எடுத்துலாம் நாம் சோதிப்போம். இந்த சோதனையில் யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ, ஓ பஷீரி சாபிரீன், நபியே அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அப்ப இந்த வசனத்துல நாம் என்ன பார்க்கிறோம் சொன்னா, உலகத்துல நாம வாழக்கூடிய காலகட்டத்துல பலவிதமான சோதனைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்ப அந்த சோதனைகளின் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு மிக மிக ஒரு முன்மாதிரி யாருன்னா ரசூலுல்லாஹ் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, இந்த நபியிடத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது எல்லா விஷயத்திலையுமே, எதுல இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு என்னது ரோல் மாடல். அப்ப அப்படி ரசூலுல்லாஹுடைய ஒரு முக்கியமான பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சோதனைகள் ஏற்படும் பொழுது அவங்க நிலை குலையவே மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கங்களேன், முழுக்க முழுக்க சோதனை தான். நபியானதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை வந்து முழுக்க முழுக்க சோதனை. நாம நம்ம இன்னைக்கு நினைக்கிற நாம படக்கூடிய கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு நம்ம தான் இந்த உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு சோதனைக்கு உள்ளாக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே உலகத்துல அதிகமான சோதனைக்கு ஆள்படக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா நபிமார்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், உலகத்திலேயே அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய யார் என்று கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன என்ன தெரியுமா? என்ன சொன்னாங்க? நபிமார்கள் தான் சொன்னாங்க. அதிகமான சோதனைக்கு முத முதல்ல அதிகமான சோதனைக்கு யார் உட்படுவாங்கன்னா நபிமார்கள் தான். அடுத்தது யாரு? அடுத்தது ஈமான்ல அவர்களை போன்று இருக்கக்கூடியவர்கள். ஈமான்ல உறுதியா இருந்தாலும் என்னதான் சோதனை வரத்தான் செய்யும். அப்ப நபிமார்கள் தான் கடுமையான சோதனைக்கு ஆஹ் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வரிசையில ரசூலுல்லாவும் அதுல என்ன இல்லை, விதிவிலக்கு கிடையாது. தாவா களத்துல இருந்தாங்க ரசூலுல்லாஹ், கடுமையான சோதனை சந்திச்சாங்க. குடும்ப ரீதியா பல உயிரிழப்புகளை ரசூலுல்லாஹ் சந்திச்சாங்க. அதே மாதிரி பொருளாதாரம் விஷயத்துல அவங்களுக்கு ஒரு பயங்கரமான வறுமை இருந்தது. இந்த செய்தியெல்லாம் நீங்க பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் வறுமையாலும் பலன்களை சேதப்படுத்தியும் உயிர்களை எடுத்தும் சோதி பண்றானா இல்லையா? இதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க சோதனை தான். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய அவர்கள் சந்தித்த உயிரிழப்புல எடுத்தா வைங்களேன், நம்மனா பக்கத்துல கூட நிக்க முடியாது. தொடர்ச்சியான உயிரிழப்புல ரசூலுல்லாஹ் சந்திச்சாங்க. இப்ப நாம நம்முடைய நெருக்கமானவர்கள், நம்முடைய பிரியமானவருடைய உயிரை இழந்துட்டா வைங்களேன், அதுவே நமக்கு ஒரு பெரிய சோதனையா இருக்கும். அதே நேரத்துல தொடர்ச்சியான உயிரிழப்புலா இருந்தா, தொடர்ச்சியான உயிரிழப்புகள் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் ரொம்ப நேசித்த மனைவி யாரு? கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய உயிரிழப்பு ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. பாசத்துக்குரிய நேசத்துக்குரிய கணவன் மனைவினா இப்படித்தான் வாழணுங்கிறது உதாரணம் யாரு? கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ரசூலுல்லாஹும் தான். அந்த அளவுக்கு பாசம். அவங்க மௌத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ் அவங்கள பத்தி பேசிட்டே இருப்பாங்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு சில நேரத்துல பொறாம கூட பட்டிருக்கிறாங்க, ஏன் அவங்கள பத்தி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்களும் அங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, பொறாம கூட பட்டிருக்கிறாங்க. அப்ப அது மாதிரி ரசூலுல்லாஹ் ரொம்ப நேசமிக்க ஒரு மனைவியா இருந்தவங்க கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய இழப்பு என்பது சாதாரண இழப்பா இருந்திருக்காது. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல பக்கபலமா இருந்தவங்க, வஹி இறங்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு ஆறுதலா இருந்தவங்க, ரொம்ப உறுதுணையா இருந்தவங்க கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. இஸ்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப அப்படிப்பட்ட மனைவியுடைய உயிரிழப்பு என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ் சந்தித்தார்கள். அதன் பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு பல மனைவிமார்கள். அதுல இன்னொரு மனைவியுடைய உயிரிழப்பை ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஜைனப் பின்து குசைமா, ஜைனப் பின்து குசைமா என்று சொல்லக்கூடிய அந்த மனைவியையும் ரசூலுல்லாஹ் அவங்களுடைய மௌத்தையும் பார்க்கறாங்க. இப்படி இரண்டு மனைவிமாருடைய உயிர்களை இழந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களோடு நிக்கல, உயிரிழப்பு தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது. யாரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா எத்தனை வயசுல மௌத்தாறாங்கன்னா பதினெட்டு வயசுல மௌத்தா போறாங்க. சின்ன வயசு, சின்ன வயசுல ஒரு வீட்டுல இழப்பு இருந்து வைங்களேன், அந்த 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 இழப்பு வந்து ரொம்ப காலமா இருக்கும், நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, என் புள்ள பதினெட்டு வயசுல மூத்தாயிட்டா, கல்யாணம் முடிக்கிற வயசு, ஆஹ் திருமணம் முடிக்கிற வயசுல மூத்தாயிட்டா அப்படின்ட்டு அதையே நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்றாங்க, பதினெட்டு வயசுல வஃபாத்தாராங்க. அந்த உயிரிழப்பையும் ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாவுடைய மகள், இன்னொரு மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா. ருக்கையா ரசூலுல்லாஹ்க்கு மொத்தம் எத்தனை பொம்பளை பிள்ளைங்க? நாலு பெண் பிள்ளை பிள்ளைகளை. யாரெல்லாம்? ஜைனபு, ருக்கையா, ஃபாத்திமா, உம்மு குல்சும், நாலு பெண் பிள்ளைகள். அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் உயிரோட இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உயிரோட இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு முன்னாடியே இந்த மூன்று மகளுடைய இழப்பை ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. உம்மு குல்சும் மௌத்தாயிடுறாங்க, அதே மாதிரி ருக்கையாவும் மௌத்தாயிடுறாங்க, அதே மாதிரி ஃபாத்திமா அவங்க மிச்சம் இருக்கிறாங்க, ஜைனபும் மூத்தாயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்து மௌத்து ஆவறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் கடைசி தருவாயில இருக்கிறாங்க இல்லையா, அப்ப கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா ஃபாத்திமா கிட்ட சொல்றாங்க, தன்னுடைய மகள்கிட்ட சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே மூன்று மகள் இழந்திருக்கிறாங்க. அதாவது உம்மு குல்சும் யாருன்னா உம்மு உஸ்மான் ரலியல்லாஹுடைய மனைவி, அவங்களும் இளமையில மூத்தாகிறாங்க. ருக்கையா ரலியல்லாஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களும் ரசூலுல்லாஹ் பத்ர் களத்துக்கு போயிருக்கிறாங்க. பத்ருக்கு போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது யாரும் இல்லை, தன்னுடைய மகள் மூத்தி. இந்த பக்கம் பத்ர்ல நிக்கிறாங்க, இங்க ருக்கையா அவங்களுக்கு உடம்பு முடியல. அவங்க வரும்போது ருக்கையாவுடைய இழப்பையும் அவங்க சந்திக்கிறாங்க. அப்ப ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா மூத்தை சந்திக்கிறாங்க ரசூலுல்லாஹ், உம்மு குல்சும் மூத்தை சந்திக்கிறாங்க, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மூத்தையும் சந்திக்கிறாங்க. மிச்சம் இருக்கிறது யார் மட்டும் தான்? ஃபாத்திமா மட்டும் தான். அவங்கள்ட்டையும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், நான் சென்ற பிறகு என்னை முதலாவதாக சந்திப்பது யார் தான்? நீதான் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன நினைக்கணும், ஏற்கனவே மூணு மகள் இழந்துட்டோம், நாம மூத்தா பண்ண பிறகு என்னுடைய மகள் ஃபாத்திமா உயிரோடு இருக்க மாட்டாங்க, எண்ணி பிடிச்சு ஒரு ஆறு மாசத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, மூத்தாயிறாங்க. அதாவது தன்னுடைய மகளுடைய மூத்து செய்தியை முன்னறிவு பண்றான். எவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா? நான் சென்ற பிறகு நீ தான் முதல்ல மூத்தாவங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது நெருக்கடியான ஒரு நேரம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகள்ல பெண் பிள்ளைகள் நாலு பேர் தான், அதுவும் மூணு பிள்ளைகள் சிறுபிராயத்திலே மூத்தாயிடுறாங்க. ஆண் குழந்தைகளை எடுத்துக்குங்க, ஆண் குழந்தைகள் யாரெல்லாம்? இப்ராஹிம், வேற யாரு?
காசிம். வேற தாஹிரு, தையிபு, காசிம், இப்படி ரிவாயத்துல பல விதமா வருது. அதுல இப்ராஹிம் அவங்களுடைய மௌத்து பிரதானமா பேசப்படக்கூடிய நிலை இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய சிறு பிள்ளை, ஆண் பிள்ளைகளை அல்ல சிறுபிராயத்திலே எடுத்துக்கிட்டான், யாருமே இல்லை, எல்லாமே சிறுபிராயம். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், பிள்ளைகளுடைய மௌத்து, மகள்களுடைய மௌத்து, மனைவிமாருடைய மௌத்து, அதுக்கப்புறம் ஏனைய நெருங்கிய உறவினருடைய மௌத்தையும் பார்க்கறாங்க ரசூலுல்லாஹ். அபு தாலிஃபுடைய மௌத்தையும் சந்திக்கிறாங்க. அபு தாலிஃப்லாம் ரொம்ப பக்கபலமா இருந்தவங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க நேர் வழியில மௌத்தா போல, நேர் வழியில அது வேற ஒரு கவலை. இப்படி பல சந்தி இழப்புகள். அதே மாதிரி நெருங்கிய உறவினர்கள் வந்து பல போர்க்களங்கள்ல சகிதாக்கப்படுறாங்க. அப்ப அந்த இழப்பை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. அப்போ இப்ராஹிம் அந்த மகனுடைய இழப்பையும் நம்ம பார்க்கிறோம். அதான் நமக்கு தேவையான ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் இவ்வளவு இழப்புகளை இறக்கக்கூடிய நேரத்துல இப்ராஹிம் அந்த ஏறத்தாழ எத்தனை மாசம்னா ஒரு ஒன்றரை வயசு இருக்கும். ஒன்றரை வயசு தான் அந்த குழந்தை மடியில இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய மடியில இருக்கிறாங்க. பிள்ளையுடைய உயிர் அப்படியே சக்கராத்துடைய இதுல அப்படியே மேலே போயிட்டு கீழே வந்துட்டு இருக்குது. இப்ராஹிமுடைய உயிர் பிரிகிறது. ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, உயிர் பிரி தன்னுடைய மகனுடைய இழப்பை சந்திக்கிறாங்க. கண்கள்லேருந்து கண்ணீர் அப்படியே வடிகிறது, வே மனசு வேதனையால் விம்புகிறது. பார்த்துட்டு சொல்றாங்க, இப்ராஹிம் பார்க்கிறேன், இப்ராஹிமே உன்னுடைய பிரிவு மனசு வேதனையால் விம்புகிறது, கண்களோ நீரை சொருகின்றன என்று தார தாரே ரசூலுல்லாஹ் அழுகுறாங்க. இதை பார்த்த ஒரு சஹாபி என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து, யார சொல்லுவா, நீங்களா நீங்களா அழுவுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமாப்பா நான் அழுவுறேன். இது அல்லாஹ் மனிதனுக்கு தந்த இரக்க குணம், அல்லாஹ் மனிதர்களுக்கு தந்த இரக்க குணம். அழுவலாமே தவிர என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் திருப்தி அடையாத வார்த்தையில சொல்லிடக்கூடாது. இன்னைக்கு பாருங்களேன், ஒரு சின்ன பிள்ளை இறந்துட்ட உடனே வார்த்தைகள் அப்படி மாறிடும். என்ன அல்லாஹ் அல்லாஹ் என் புள்ளதான் உனக்கு கிடைச்சானா, எப்படி நான் வந்து தவமா தவம் கடந்து பெற்றெடுத்தேன், என் பிள்ளைய நீ எடுத்துக்கிட்டே அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் அதிருப்தி அடையக்கூடிய வார்த்தைகள் சில நேரங்கள் வருமா இல்லையா? அவர் ரசூலுல்லாஹ் நேரத்தை சொல்றாங்க, பிரிவுதான், நான் அழுவேன், இது மனிதனுடைய இரக்க குணம் அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா அதே சமயத்துல அல்லாஹ் விரும்பாத எந்த வார்த்தையும் செய்ய மாட்டோம், சொல்லிட மாட்டோம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் அந்த இடத்த சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரு கிரகணம் ஒன்று ஏற்படுகிறது. ஒரு கிரகணம் ஏற்பட்ட உடனேயே மக்கள்லாம் உடனே என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, நபியுடைய மகன் இப்ராஹிமுடைய இறப்பு செய்தியை கேட்டுதான் வானம் என்ன செய்கிறது, துக்கத்தை அனுசரிச்சு இந்த மாதிரி கிரகணம் ஏற்படுகிறது ஒரு செய்தி ஒண்ணு பரவலா பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுடைய காதுக்கு கேட்குது. அதாவது மகனை இழந்துட்டு இருக்கிறாங்க. மகனை இழந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு செய்தி பரவுது. இப்ப இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் கண்ணும் காணாம விட்டு கட விட்டுறலாம். இது மாதிரி ஆமா அதுக்காகத்தான் நடக்குதுன்னா மக்கள் ஏத்துக்கிறதுக்கு தயாரா வந்தாங்க. ஏன்னா நபியுடைய மகன்ல நபியோட மகனுடைய இறப்புக்காக இப்படி நடக்குங்கிறாங்க. இன்னைக்கு சர்வசாதாரண ஒரு அரசியல்வாதி எடுத்துக்கோங்களேன், அவர் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வருவார். ஒரு பொதுக்கூட்டத்துக்கு உடனே திடீர்னு மழை பெய்யும். மழை பெஞ்ச உடனே என்ன சொல்லுவான், உடனே என்ன சொல்லுவான், தலைவர் இந்த பூமியில காலை வச்ச உடனேயே மழை கொட்டோ கொட்டுது, கொட்டின உடனே அவனுக்கு என்ன ஆயிடும், ஆமா நம்ம நல்லா சில நேரத்துல மனுஷன் இப்படி விரும்புவான், நம்ம வந்ததுனாலதான் மழை பெய்யுதோ நல்லதா அப்படின்னு நினைப்பான். இதுல இவர்களுக்கு எந்த ஒரு அம்சமும் கிடையாது, எந்த சிறப்பும் இல்லை. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு எல்லா சிறப்பும் இருந்துச்சு. இப்படி சொன்னா மக்கள் ஏத்துக்க கூட செய்வாங்க. அந்த நேரத்துல கூட தாவா பண்ணாங்க ரசூலுல்லாஹ். அதான் இங்க ஹைலைட். அதாவது சோதனையில கூட பொறுமையா இருக்கிறாங்க, ஒண்ணு நிலை குலையவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பண்பை பாருங்களேன். உடனே மக்களை கூட்ட சொல்றாங்க. உடனே மக்களை கூட்டி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொல்லி காட்டுறாங்க, மக்களே, இந்த வானம், இந்த பூமி, இந்த சூரியன், இந்த சந்திரன், இது எல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள ஒன்று. யாருடைய பிறப்புக்காகவும் யாருடைய இழப்புக்காகவும் இது மாதிரி சம்பவம் நடக்காது, நீங்க இப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்துல கூட என்ன பண்றாங்கன்னா மக்களுக்கு தாவா பண்றாங்களா இல்லையா? இதுதான் நிலை குலையாத தன்மை. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நீங்க எடுத்துக்கொண்டால் இது மாதிரியான சோதனையான காட்டக்கட்ட காலகட்டத்துல மனம் தளர்ந்து விடாமல், நிலை குலைந்து விடாமல், உறுதியோடு அந்த விஷயத்தை பொறுமையாக மேற்கொண்டு அல்லாஹ்வுக்காக அதை சகித்துக் கொண்டார்களா இல்லையா? அந்த நற்பண்பு நமக்கு வேணும். இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய மகன்கள் மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தை இழந்தாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தைங்க யாரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஜைனப் ரலியல்லாஹுடைய மகன் சிறுபிராயத்துல மௌத்தா போறாங்க. ஒரு கட்டத்துல ஜைனப் ரலியல்லாஹு வாப்பாவை கூட்டு விடுறாங்க. வாங்க புள்ள ரொம்ப ஒரு மோசமான நிலையில இருக்கிறான், ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல இருக்கிறான்னு சொல்லி கூட்டு விடுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் போய் கூப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய இது சொல்லி விடுறாங்க, ஜைனப்ட்ட போய் சொல்லுங்க, கொடுத்ததும் எடுத்ததும் அல்லாஹ்வுக்குரியது, பொறுமையா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்லி அனுப்புறாங்க. அதே மாதிரி போய் சொல்றாங்க, இல்ல வரணும் வாப்பா வர சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹ் நேரடியா போறாங்க. போய் ரசூலுல்லாஹ்வுடைய மடியிலேயே ஜைனப் ரலியல்லாஹுடைய மகன் என்ன செய்றாங்க, இறக்குறாங்க. அப்பவும் அழுகுறாங்க, அப்பவும் கண்கள் நீரை சொரிகிறது. அப்பவும் கேட்கிறாங்க, யாரும் சொல்லுவாங்க நீங்களா அழுகுறீங்க? ஆமா, இது அல்லாஹ்வுடைய இரக்க குணம். அதே கண்கள் வந்து கண்ணீரை வடிக்கலாம், ஆனால் அல்லாஹ் திருப்தி அடையாத வார்த்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு காலம் பேசக்கூடாதுங்கிற மாதிரி அந்த நேரத்தையும் சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ருக்கையார் ரலியல்லாஹுடைய பேரன், அவங்களுடைய இழப்பு ஆறு வயசு கிட்டத்தட்ட சேவல் வந்து அந்த பிள்ளையுடைய முகத்துல கொட்டிடுது. ரசூலுல்லாஹுடைய பேரோட ருக்கையார் ரலியல்லாஹுடைய மகனுடைய முகத்துல சேவல் கொட்டிடுது. கொத்துன ஒன்னனாவது அதனுடைய காயம் இருக்க தாங்க முடியாம அந்த பேரனை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் இழக்கிறாங்க. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உயிரிழப்புகளை என்ன செய்றாங்க, நிறைய இழந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன செய்யல, நிலை கொய்யல. இது மட்டுமா, இதோடு சேர்த்து என்னென்ன பிரச்சனை எல்லாம் பாக்குறாங்க ரசூலுல்லாஹ். ஏறத்தாழ பத்தொன்பது போர்க்களங்கள் ரசூலுல்லாஹ் கலந்துக்கிட்டாங்க. பத்தொன்பது போரை வாழும் பொழுது நபியான பிறகு பத்தொன்பது போர்க்களங்கள் ரசூலுல்லாஹ் கலந்துக்கிட்டாங்க. போர்ல போய் நிக்கிறாங்க, களத்துல நிக்கிறாங்க, இங்க தாவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல பிரச்சனைகள், வறுமை ஒரு பக்கம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு நிலை. என்ன அளவுக்குன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பசியை பார்த்து அவருடைய வயிறு ஒட்டிய நிலை இருக்கிறத பார்த்து ரசூலுல்லாஹ் கிட்ட வேலை செஞ்ச ஒரு பணியாள் யாரு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க போய் வீட்டுல போவாங்களா, வீட்டுக்கு போயிட்டு அவங்க உமா கிட்ட சொல்லுவாங்களாம், ரசூலுல்லாஹ் சாப்பிடல போல, பசியில இருக்கிறாங்க, வயிறுலாம் ஒட்டிய நிலை இருக்குது, ஏதாவது கொடுங்கள அப்படின்னு கேட்டு அவரு கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கொடுப்பாங்களாம். உலகத்துல எந்த ஒரு மன்னருடைய வரலாறு இப்படி நடந்திருக்குமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு மன்னர், ஜனாதிபதி, அவருடைய பணியாளரு, அவர் என்ன செய்யறாரு, கொண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து உணவு கொடுக்குறான்னா இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய நிலையா இருந்துச்சு. பசி பட்டனை சாப்பாடே இல்லை, வீட்டுல அடுப்பு எரிஞ்சிருக்காது. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு பிறையை பார்த்திருப்போம், மறுபிறையை பார்த்திருப்போம், இன்னொரு பிறையும் பார்த்திருப்போம், எங்க வீட்டுல அடுப்பு எரிக்கப்பட்டிருக்காதுங்கிறாங்க. அப்ப கேட்கிறாங்க, அப்ப என்னத்தை தான் சாப்பிட்டு வாழ்ந்தீங்க நீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் என்னத்தை தான் சாப்பிட்டாங்க? அதான் இருக்குது பேரிச்ச பழமும் தண்ணியும். பேர் இது இது வச்சுக்கிட்டு நம்மளால வாழ்க்கை ரன் பண்ண முடியும்? கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். பேரிச்ச பழத்தையும் தண்ணியும் வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுல அடுப்பே எரியாம இருந்தா நம்ம என்ன நினைப்போம்? அடுப்பு எரியினா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க. ஒரு நாள் ஃபுல்லா அடுப்பு எரியல வைங்களேன், இன்னும் இவ்வளவு கஷ்டமா போச்சு நம்ம நினைப்போம். ஆனா அப்படி அல்லாஹ் கஷ்டத்தை நமக்கு தரல. வறுமையில சோதனை, உயிரிழப்புகளை சோதனை, சொந்த பந்தங்களுடைய இழப்புகளை சோதனை, தாவா களத்துல பிரச்சனை, பல போர்களை ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. இவ்வளவு சந்தித்தும் என்ன செய்யல ரசூலுல்லாஹ், நிலை குலையவில்லை. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இந்த வணக்க வழிபாடையும் கரெக்டா இருந்தாங்க. இந்த சோதனைகள்லாம் அனுபவிச்சிருக்கக்கூடிய நேரத்திலையும் மனசு தலை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு உயிரிழப்பு இருந்து வச்சீங்கன்னா வீட்டுல ஒரு மூத்தி ஆயிட்டுனா தொழுவ மாட்டான், தொழுவ மாட்டாங்க, அல்லாஹ் மறந்துடுவான், அந்த பிசிலேயே இருப்பான். அதை பண்ணணும், இதை பண்ணணும், இந்த நேரத்தை பட்டு என் மனைவி இறந்துட்டா, என் புள்ள இறந்துட்டான், இது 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 நல்ல பண்பு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல கட்ட சோதனைகளை சந்தித்தும் கூட எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா இருந்தார்களோ, எப்படி பொறுமையை மேற்கொண்டார்களோ, எப்படி நுழை குலையாமல் இருந்தார்களோ, அந்த பண்பு நம்மிடத்துல வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட பண்புகளை அல்லாஹ்வுடைய தூதரை நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு சோதனைகள் வரக்கூடிய நேரத்தில் நிலை குலையாமல் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுக்காக சபுர் செய்யக்கூடிய மக்களாக இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? கண்டிப்பா சொர்க்கத்தை தருவான். அதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அதாவது அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, அவர்களுக்கு தங்களுக்கு ஏதேனும் துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்கள் அவரிடமே திரும்பி செல்லக்கூடியவர் என்று யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், நற்செய்தி சொல்லுங்கள். உலாயிக அலைஹிம் ஸலவாத்து மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும், அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். ஓ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள் தான் நேர்வழியில் உள்ளவர்கள். நேர்வழியில் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க, இந்த நிலை எடுப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பண்பை சோதனைகள் ஏற்படும் பொழுது ரசூலுல்லாஹ் எப்படி நிலை குலையாமல் இருந்தார்களோ அந்த பண்பை நாம் பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தவர் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹ்வுடைய பேரன் ஒரு ஆறு வயசுல சேவல் முகத்துல குத்தி அதனுடைய காயம் பலமா இருந்ததுனால மௌத்தா போனாங்கன்னு சொன்னோம். அது எந்த மகளுடைய பேரன்?
மூணு பேருமே கை தூக்கிறீங்க. நீங்கள் மூணு பேரும் பரிசு வாங்கிட்டீங்க, அப்படி தானே? பேர் வாங்கிட்டீங்க. இவர் குடும்பம் வாய்ப்பு ருக்கையா, ருக்கையா ரலியல்லாஹு அவனுடைய மகன் தான். ஆறு வயசுல இந்த சேவல் முகத்தில் கொத்தி அதனுடைய காயத்தினால பலத்த காயத்தை நம்ம மூத்தா போனால் கரெக்ட் சரியாக சொல்லியிருக்கிறாங்க. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.